காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று ஆறு. தேர்தல் குறித்த கல்வெட்டு. இவர்களில் விஜயாலயனுக்கு பின்னால் இரண்டாம் பட்டமாக ஆட்சி நடத்திய பராந்தக சோழன் காலத்தில் நான் சொன்னபடி நடந்த தேர்தலை பற்றிய விவரங்கள் தெரிய வந்திருக்கின்றன. ஆயிரம் வருஷத்துக்கு முந்திய ஒரு கல்வெட்டில் இதை பற்றி விரிவாகவும் சுவாரஸ்யமாகவும் விளக்கமாக சொல்லியிருக்கிறது. அந்த கல்வெட்டு காஞ்சிபுரத்துக்கு அருகே உள்ள உத்திரமேரூரில் இருக்கிறது. பேரூர் என்றும் அந்த ஊருக்கு பேர் வழங்கி வந்திருக்கிறது. பார்லிமெண்ட், ஸ்டேட் அசம்பிளிகள் மாதிரி ஒரு ராஜ்யம் முழுவதற்குமோ அல்லது அதன் பெரிய பிரிவான மகாமண்டலம் ஒன்றுக்கோ சட்டம் போட்டு திட்டம் போட்டு நடத்துவதற்காக பிரதிநிதிகளை பொறுக்கி எடுப்பதற்காக நடந்த தேர்தல் அல்ல இந்த சாசனத்தில் சொல்லப்படும் விஷயம். பல நூற்றாண்டுகளுக்கு முன் சோழ ராஜாக்களின் ஆட்சியில் அந்தந்த ஊர் காரியங்களை கவனிப்பதற்காக இந்த நாளில் ஸ்தலஸ்தாபனம், லோக்கல் பாடி என்று நகர சபைகளும் பஞ்சாயத்துக்களும் உள்ள மாதிரி சபைகள் இருந்திருக்கின்றன. இவற்றின் பிரதிநிதிகளுக்கான தேர்தல்தான் இந்த சாசன விஷயம்.